இங்கே pammal சைட்டில் column concrete வந்து போட்டுட்ருக்கோம். இந்த கான்கிரீட் போடும்போது நம்ம என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. இந்த பாக்ஸ்லாம் ஃபிட் பண்ண பிறகு இனிஷியலாக வந்து கான்கிரீட் ரெடி பண்ணுவோம். அப்படி ரெடி பண்ணும்போது அதோட ரேஷியோ முக்கியம். 1:1:3 தான் வந்து ஆக்சுவல் ரேஷியோ. ஆனால் ப்ராக்டிக்கல் யூசேஜ் பார்த்திங்கன்னா 1 2 3 அந்த ரேஷியோ தான் யூஸ் பண்ணுவோம். 1ங்கிறது சிமெண்ட், 2ங்கிறது மணல், 3ங்கிறது முக்கா ஜல்லிங்க. இந்த ரேஷியோ கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு ஸ்ட்ரென்த்து நல்லாயிருக்கும். அதோட வாட்டர் சிமெண்ட் ரேஷியோவும் பார்த்துக்கோங்க, 27 லிட்டர் இருக்கிற மாதிரி. இது வந்து எல்லாமே கரெக்டாக வந்துச்சுன்னா நமக்கு வந்து அவுட்புட் நல்லாவே வரும். இந்த கட்டுக்கம்பி மார்க் இருக்கு இல்லையா, இந்த கட்டுக்கம்பி மார்க் வந்து ரூஃபோட டாப் லெவலுங்க. இதுலேருந்து இறக்கி 1.5 அடி போட்டிருக்கோம். ஏன்னா 1.5 அடி பீம் வருது. இந்த லெவலை வந்து நம்ம கரெக்டாக மேட்ச் பண்ணி எல்லாத்துலேயும் போட்டுக்கணுங்க. ஏன்னா இந்த லெவல் வந்து மிஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறது உடைக்கிற மாதிரி ஆயிரும். இதை வந்து நம்ம கவனத்தில் வச்சுக்கணுங்க. கான்கிரீட் போடும்போது நம்ம இந்த மாதிரி கொம்பு வச்சு நல்லா குத்தி பேக் பண்ணணும். ஒரு 2 பாண்டுக்கு ஒரு தடவை இந்த மாதிரி குத்தி பேக் பண்ணிட்டோம்னா அணுக்கொம்பு வராது. இங்கே காலம் ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கம்மி, அதனால் வந்து கொம்பு யூஸ் பண்ணிக்கிட்டோம். இதுவே உயரம் ஜாஸ்தினா வைப்ரேட்டரை யூஸ் பண்ணிக்கலாங்க. கான்கிரீட் கேஸ்டிங் முடித்த பிறகு இந்த மாதிரி எல் ஷேப்பில் கவர் பிளாக் வச்சுக்கோங்க. 1.25 அடி வசத்தில் 2 கவர் பிளாக்கும், 3/4 அடி வசத்தில் ஒரு கவர் பிளாக்கும் வச்சுக்கோங்க. அப்போ தான் பாக்ஸோட ரைட் ஆங்கிளுக்கு மேட்ச் ஆகி இந்த பில்லரும் வந்து நமக்கு அதோட ராடு வந்து ட்விஸ்ட் ஆகாமல் ஸ்ட்ரைட்டாக வந்து ரைட் ஆங்கிளுக்கு கரெக்டாக இருக்கும். ஃபைனலாக கான்கிரீட் முடித்த பிறகு, அதாவது கவர் வச்ச பிறகு இந்த மாதிரி எல் ஷேப்பில் வந்து தூக்கு கொண்டு வச்சு செக் பண்ணுங்கள். இது வந்து டபுள் செக்கிங் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு சைடு பார்த்துட்டு ஒரு சைடு பார்க்கும்போது நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ வந்து இன்னொரு சைடும் அவுட் ஆயிரும். அதனால் டபுள் செக்கிங் பண்ணிக்கிட்டால் நமக்கு ஓகே.
அந்த இது போடுறேன், அந்த மணி.